அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு விரைவில் நீச்சம் பெறும் சுக்கிரன் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் எடுத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் என்ன? குறிப்பா மீன ராசினியர்களுக்கு சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சூரியனின் ஆட்சி வீடான சிம்ம ராசியிலிருந்து புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் கேதுவோடு இணைந்து நீச்சம் பெறுகிறாருங்க. இதன் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது? குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. சிம்மத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னியில் கேதுவும் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் கும்பத்தில் சனி பகவான் வக்ரத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். நவகிரகங்கள்ல ஆடம்பர கிரகமாக விளங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் ஒரு ராசியில் உச்சம் பெற்றால் அவர்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் என கூறப்படுதுங்க. மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் காதல், அழகு, ஆடம்பரம், செல்வம், செழிப்பு உள்ளிட்டவைகளுக்கு காரணமாக திகழ்ந்து வருகிறாருங்க. சுக்கிர பகவானின் இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம குட்டி சுக்கிரன் குடும்பத்தை கெடுக்கும் என்பது பழமொழி. சிறு வயதில் சுக்கிர திசை நடந்தால் பாதிப்பு ஏற்படும் என்பதற்காகவே இந்த பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள். சுக்கிர திசை மொத்தம் இருபது வருடங்கள் நடைபெறுங்க. சுக்கிர திசை வந்தாலே செல்வங்கள் கொளிக்கும் என்பது மக்களினுடைய பொதுவான கருத்தாக இருக்குதுங்க. சுக்கிர திசையில் பலருக்கும் செல்வ செழிப்பு, கோடீஸ்வர யோகம் உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அசுரர்களுடைய குரு தாங்க சுக்கிரன். நவகிரகங்களின் சுக்கிரன் சுபகிரகம், காதல் நாயகன், கலத்திரக்காரகன், காதலுக்கும் ஆசைக்கும் சொந்தக்காரகன், இல்லற வாழ்க்கையில் சுகத்தையும் சந்தோஷத்தையும் தருபவர் சுக்கிரன்ங்க. சுக்கிரன் பிறந்த ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் சுக்கிர திசை காலத்தில் யோகங்கள் வருங்க. கோடி கோடியாக அள்ளி தருவாருங்க சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லாமல் குளிகன் கலத்திரக்காரகனான சுக்கிரனுடன் ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தால் அவருக்கு அமையும் மனைவியால் குடும்பத்தில் பிரச்சனை வர அதிக வாய்ப்புகள் உள்ளது என்பதையே சுட்டி குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும் என்ற ஜோதிட பழமொழி சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரங்களில், பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இள வயதிலேயே சுக்கிர திசை வருங்க. இளம் பருவத்தில் வரும் சுக்கிர திசை மற்றும் புக்திகள் ஒரு ஜாதகத்தாருக்கு காதல் அனுபவங்களை வலுவாக தருங்க. எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து வரும் இருவர் திடீரென ஒருவருக்கொருவர் அறிமுகப்படுத்தி மனதில் காதல் மணியடிக்க வைப்பாருங்க. இளம் வயது திருமணத்தையும் நடத்தி வைப்பாருங்க சுக்கிரன்.
சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் பணவரவுகளுக்கு பஞ்சம் இருக்காது, கடன் யாவும் நிவர்த்தியாகுங்க. பொதுவாக சுக்கிரன் கிரகம் சேர்க்கையின்றி தனித்து அமைவதே சிறப்புங்க. நட்பு கிரகங்களான புதன், சுக்கிரன், சனி போன்றவற்றில் வீட்டில் அமைந்தோ சேர்க்கை பெற்றோ இருந்தால் குடும்பத்தில் சுபிக்ஷம், திருமண சுபகாரியங்கள் கைகூடும் அமைப்பு, புத்திரபாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம், செல்வம் செல்வாக்கு சேர்க்கை, வண்டி வாகனம், பூமி மனை வாங்கும் யோகம், ஆடை ஆபரணங்கள் அமையும் வாய்ப்பு போன்றவை யாவும் அமையுங்க. ஜாதகத்தில் சுக்கிரன் பலமிழந்து குழந்தை பருவத்தில் திசை நடைபெற்றால் அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு, பெற்றோர்களுக்கு அனுகூலமற்ற நிலை உண்டாகும். இளமை பருவத்தில் நடைபெற்றால் ரகசிய உடல்நிலை பாதிப்பு, தேவையற்ற பழக்க வழக்கங்களால் ஆரோக்கிய பாதிப்பு, குடும்பத்தில் பொருளாதார இடையூறுகள் உண்டாகுங்க. மத்திய பருவத்தில் நடைபெற்றால் குடும்ப வாழ்வில் கருத்து வேறுபாடு, சுகல் வாழ்வு, சொகுசு வாழ்வு பாதிப்பு, பெண்களால் அவப்பெயர், வம்பு வழக்குகளை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படும். முதுமை பருவத்தில் நடைபெற்றால் உடல்நிலையில் பாதிப்பு, பொருளாதார தடை, சர்க்கரை நோய்கள், ரகசிய நோய்கள், குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாம நீச்சபங்க ராஜயோகம் தருவதில் வல்லவராக இருக்கிறாருங்க. பிறந்த ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சம் பெறுவதும் நல்லதல்லங்க. நீச்சம் பெற்றாலும் உடல் புதன் சேர்க்கையுடன் இருந்தால் நீச்சபங்க ராஜயோகம் உண்டாகி ஓரளவுக்கு சாதக பலனை தருவாருங்க. சுக்கிரன் செவ்வாய்க்கு கேந்திர ஸ்தானங்களில் அமைந்தால் பிறகு மங்கள யோகம் உண்டாகுங்க. அதுபோல சுக்கிரன் உச்சம் பெற்று கேந்திர ஸ்தானங்களில் அமைந்தால் மாளவியா யோகம் ஏற்படுங்க. இத்திசை காலங்களில் இந்த யோகங்களால் வாழ்வில் எதிர்பாராத வகையில் முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சுக்கிர திசை சுக்கிரபுத்தி நடக்கும்போது ஜாதகங்களில் சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் குடும்பத்தில் லட்சுமி கடாட்சம், சொந்த வீடு கட்டும் யோகம் என பல நல்ல பலன்கள் நடைபெறுங்க. சுக்கிரன் பலம் இழந்திருந்தால் குடும்பத்தில் கஷ்டம், துக்கம், பிரிவு, சண்டை சச்சரவும் நாடோடியாக தெரியும் அவலம் உண்டாகுங்க. சுக்கிர திசை நடக்கும் காலத்தில் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு விரதம் இருக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற வஸ்திரம் சாற்றி வெள்ளை நிற தாமரை பூவால் அர்ச்சனை செய்வது நன்மை தருங்க. மொச்சை பயிறு, தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம் போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்யலாங்க. விரைவில் விரலில் வைரக்கல்லை அணியலாங்க. ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரையும் தாயாரையும் வணங்க. சுக்கிர திசையில் நல்ல பலன்கள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும் என்பது அதிகமாக இருக்குது. அந்த வகையில மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுதுங்க. ராசிக்கு மூன்றில் குரு செவ்வாய் இணைந்திருக்கிறார்கள். செவ்வாய் தனக்காரகன் அல்லவா? அவர் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை மற்றும் கலத்திரஸ்தானத்தை பார்வையிடுவதால் குடும்ப உறவுகள் உள்ள கருத்து வேறுபாடுகள் மறையுங்க. அதோடு கலத்திரத்தில் உள்ள கேதுவினுடைய வீரியம் குறையுங்க. சில கடினமான காரியங்கள் எளிமையாக முடியும் கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. சகோதர ஒற்றுமை நன்றாக இருக்குங்க. சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் சாதகமாக முடியுங்க. கலத்திர என்று சொல்லக்கூடிய கணவன் அல்லது மனைவி வகையில் நற்செய்திகள் உண்டுங்க. எடுத்த காரியங்கள் வெற்றிகரமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய இந்த ஏழாம் இட சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு நீச்சம் பெறுகிறாருங்க சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான அவர் குரு அவருக்கு பகை கிரகமாக விளங்கும் சுக்கிரன் நீச்சம் பெறும் இந்த நேரத்தில் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்குங்க. விலகி சென்ற உடன் பிறப்புகள் விரும்பி வந்து உங்களுடன் இணைந்து கொள்வாங்க. முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கும் இந்த நேரத்தில் முக்கிய புள்ளிகளில் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. வருமானம் உயருங்க. வளர்ச்சிக்கு தடையாக இருந்தவர்கள் இலகுவாங்க. இடமாற்றம் ஒரு மாற்றம் இனிமையை தரும் விதம் அமையுங்க. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திற்குமே ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றியை உங்களுக்கு வந்து சேர இருக்குது. திருமண சம்பந்தமான முயற்சிகள் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் மீன ராசினருக்கும் புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குது. தற்போது ஏழரை சனி நடைபெற்று கொண்டிருப்பதால அந்த ஏழரை சனியால் ஏற்பட்டு வந்த பாதிப்புகள் குறைந்து ஓரளவுக்கு முன்னேற்ற பாதையில் நீங்கள் செல்லக்கூடிய ஒரு தருணமாக இத்தருணம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. பெண்களால் பிரச்சனைகள் வரலாம். பழைய வாகனங்களை கவனமாக கையாளுங்க. செலவு வைக்குங்க. அதே போல ராகு கேது இவை உங்களுடைய ராசியை ஆட்டி படைப்பதால் எதிலும் நிதானம் தேவைங்க. உணவு விஷயங்கள்ல கவனம் தேவை. பனிரெண்டில் சனி இருக்கிறார்கள். இதனால தேவையில்லாமல் பிறர் பிரச்சனைகள்ல நீங்கள் மாட்டிக்கொள்ள வேண்டாங்க. புதிய முதலீடுகள்ல ஈடுபட வேண்டாங்க. காலம் வரும் வரை பொறுமையாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல முதலீடு சம்பந்தமாக விஷயங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாங்க. அப்படியே முதலீடு செய்ய வேண்டும் என்றாலும் கூட முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. திருமண முயற்சிகளிலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மீனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பள்ளிக்கொண்ட பெருமாள் கோவிலை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தரிசனம் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.